இப்ப இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வேலை பண்றது தவிர்க்க இயலாதது. அப்படி நம்ம வேலை செய்யற டைம்ல நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய சக ஆண் நண்பர்கள் கிட்ட இருந்து நமக்கு பிரச்சனை வராம இருக்கணுமா இருந்தா நாம எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். எவ்வளவுதான் காசு கஷ்டம் இருந்தாலும் உங்களுடைய பினான்சியல் ப்ராப்ளம் ஸ்ட்ரகிள்ஸ உங்க கூட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய சக ஆண் நண்பர்கள் கிட்ட பகிர்ந்துக்கவே பகிர்ந்துக்காதீங்க. நம்முடைய ஆடை அப்படிங்கிறது நம்முடைய சுதந்திரம் தான். அதுக்குன்னு சொல்லி நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு என்னைக்குமே நம்ம ட்ரெஸ் வேர் பண்ணக்கூடாது. ஒரு ஆபீஸ் அப்படிங்கிறது வேலை செய்யறதுக்கான இடம். அங்க போயிட்டு நம்முடைய தனிப்பட்ட விருப்பம், வெறுப்பு, குடும்ப பிரச்சனை, தனிப்பட்ட சிக்கல் இது எல்லாத்தையுமே நம்ம யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. மிக முக்கியமா நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஆண் நண்பர்கள் கிட்ட நம்ம பகிர்ந்துக்கவே கூடாது. நட்பு ரீதியா நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்களை பார்த்து நம்ம சிரிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா தேவையே இல்லாம காரணமே இல்லாம விழுந்து விழுந்து யார் இருக்காங்க இல்ல அப்படின்னு பார்க்காம நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் கிட்ட அளவுக்கு அதிகமா நம்ம சிரிச்சு பழக கூடாது. ஆபீஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் கிட்ட ஹேண்ட் ஷேக் பண்றது, ஹக் பண்றது, விஷ் பண்றது, ஒரு காஃபி குடிக்கிறதுக்காக வெளியில போறது, நைட் டைம்ல அவங்களோட வெளியில அவங்களோட வெஹிக்கல்ல போறது, இதெல்லாம் நம்மளுடைய தனிப்பட்ட விஷயங்கள் தான். ஆனா இது அத்தனையுமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்களால கூர்ந்து கவனிக்கப்படும் அப்படிங்கறத என்னைக்குமே மைண்ட்ல வச்சிருங்க. ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ற நீங்க உங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் கிட்ட எந்த ஒரு டைமா இருந்தாலுமே, அது நேர்லயா இருக்கட்டும் போன்லயா இருக்கட்டும், ரொம்ப தாழ்வான குரல்ல ரகசியமான வாய்ஸ்ல என்னைக்குமே பேசாதீங்க. அது சுத்தி இருந்து பாக்குறவங்களுக்கும் கேட்கறவங்களுக்கும் உங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உண்டாக்கலாம். நீங்க அன்னைக்கு வேர் பண்ணிட்டு போகக்கூடிய ட்ரெஸ் பத்தியோ இல்லைன்னா உங்களுடைய திறமை பற்றியோ உங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆண் உங்களுக்கு இனியிலன்ற ஒரு பாராட்டு மழையை பொழியிறாங்களா, அதுக்கு நன்றி அப்படின்னு முகத்துக்கு நேரா சொல்லிட்டு விட்டுருங்க. தேவையில்லாம அவர் சொன்ன விஷயத்துக்கு வெக்கப்பட்டு காலை நோண்டி தரையை தேய்க்கிறது இதெல்லாம் செய்யவே செய்யாதீங்கன்னு. ஒரு பொண்ணா பிறந்தாலே ஒருத்தரோட தொடுதல் அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். குட் டச் பேட் டச் தெரிஞ்சிருக்கும்ல. அதனால நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஆண்கள் நம்மளை தொடுறத நாம அவாய்ட் பண்ணிக்கணும். இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இது இருக்கு அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. எதுவாக இருந்தாலும் தேவையில்லாம ஆண்கள் நம்மளை தொட்டு தொட்டு பேசுறத நாம ஆபீஸ்ல தவிர்த்துக்கணும். என்ன வனிதா எந்த காலத்துல இருக்கீங்க அப்படின்னு நீங்க வீடியோ பார்த்துட்டே கேட்கலாம். எந்த காலத்துல இருந்தாலும் நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கறது நம்ம தான் டிசைட் பண்ணணும். யாரு என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம பாட்டுக்கு போகலாம். ஆனா மத்தவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அச்சோ இப்படி சொல்லிட்டாங்களேன்னு நினைச்சு நினைச்சு அழப்போறதும் நம்ம தான். அதனால உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை கரெக்டா பார்த்து பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பாக்குற நீங்க ஆபீஸ்க்கு போகக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஃப்ரீ அட்வைஸ் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.